ருசியான பாய் விட்டு கல்யாண பிரியாணி போடுவாங்கள்ல கத்திரிக்காய், கல்யாண கத்திரிக்காய். 50 கிராம் வேர்க்கடலை. வேர்க்கடலை நல்லா வறுத்துருச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு 50 கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த வெள்ளுனாலும் போட்டுங்க. எள்ளும் வேர்க்கடலையும் சூடு ஆறினோடனே தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டோம். 50 ml செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். சாப்பாட்டுக்கு சமையல் பண்ணுற எந்த எண்ணெயும் ஊற்றிக்கலாம். 100 ml. தாளிப்புக்காக கொஞ்சம் கடுகு கொடுங்க. சின்ன டீஸ்பூனில் ஜீரகம், 1/4 ஸ்பூனு வெந்தயம், 1 ஸ்பூனு மிளகு, தேவையான கருவேப்பிலை, கீரின பச்சை மிளகா. பச்சை மிளகா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கத்திரிக்காய் அரை கிலோ இந்த எண்ணெயில் போட்டுடலாம். தேவையான உப்பு. எண்ணெயிலே வதங்கி வர்றதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிருவோம். எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வருது. இந்த டைமில் எள்ளும் வேர்க்கடலையும் வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த 50 கிராம் 50 கிராம் அந்த பேஸ்ட்டு கழுவுன தண்ணியோடு இதில் ஊற்றிடுவோம். ஒரு 2 நிமிஷம் மேலே மூடி போட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். புளி கரைச்சி நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம், அதை இதை ஊற்றிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஊற்றிடுவோம். எண்ணெய் நல்லா மேலே திரண்டு நிற்கிது. இப்போ இதோட தீயை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க.